அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறுகதை கதையின் தலைப்பு கலைந்த மோகம். கதையாசிரியர் ஜி கனிமொழி. கதைப்பதிவு டிசம்பர் 2, 2016. பாசிட்டிவ். மேலோட்டமா அந்த ஞாயிறு மலரை வாசித்துக் கொண்டிருந்த தமிழ் சின்ன திடுக்கிலோடு நிமிர்ந்தாள். கண்களை இடுக்கி தன் இருக்கையின் எதிரில் நின்றிருந்த இரத்த பரிசோதனைகளை சந்தேகத்தோடு கேட்டாள். என்ன என்ன சொன்னீங்க? பாசிட்டிவ் மேடம் என்றான் இன்னும் அழுத்தத்தோடு. அப்படியா? அவன் வழக்கமான தொழில்முறை பாவனையோடு, ஆமாங்க மேடம், ஒரு 5 நிமிஷம் பொறுங்க, ரிப்போர்ட் ரெடி ஆயிடும் என்றவாறு அந்த 10க்கு 10 அடி பரப்பில் இருந்த அந்த சின்ன பரிசோதனை நிலையத்தின் மூலையில் இருந்த குட்டி டைப்ரைட்டர் முன் போய்விட்டான். கை நழுவியிருந்த புத்தகத்தை குனிந்தெடுத்து பக்கத்தில் இருந்த மேஜை மேல் வைத்துவிட்டு துப்பட்டாவால் முகத்தை அழுத்தி துடைத்து கொண்டு எழுந்து நின்றாள். அவன் தந்த உரையிலிட்ட ரிப்போர்ட் தாளின் மேலிருந்த உரையை பிரித்து மீண்டும் நிதானமாக படித்தாள். தாளின் மேல் பார்வை நிலைத்திருக்க எதிரில் அவன் பணம் வாங்க காத்திருப்பது புரிந்தபோது வரவழைத்து கொண்ட சின்ன புன்னகையோடு எவ்வளவு என்று கேட்டு கொடுத்து விட்டு திரும்பினாள். வெளிக்கூட்டத்தில் பெஞ்சில் காத்திருந்த சர்க்கரை வியாதி மனிதர்களை நிமிர்ந்து பார்க்காமல் வெளியே வந்தாள். எதிரில் புது வீடு ஒன்று பாதி கட்டி கொண்டிருந்த நிலையில் இருந்தது. அதற்கு அருகில் போய் நில்லாய் நின்று சுற்றி பார்த்துவிட்டு கைப்பையிலிருந்து செல்போனை எடுத்து ஊருக்கு போயிருந்த கணேஷ் எண்ணை ஒற்றினாள். நீண்ட நேரமாக அடித்தும் எடுக்காதது அவளுக்கு இன்னும் பதற்றத்தை அதிகமாக்கியது. மீண்டும் அழைத்தபோது அந்த பக்கம் கோயில் திருவிழா கூச்சல் உச்சமாக கேட்டது. உரத்த குரலில் கணேஷ் பேசுவது இரைச்சல்களுக்கிடையே கேட்டது. ஹலோ, சொல்லு, எப்போ ஊருக்கு வரீங்க? ஏன், நான் நாளைக்கு மதியம் தானே வரதா சொல்லிட்டு வந்தேன், என்னாச்சி? இல்ல, லேபுக்கு வந்தேன்ல, யூரின் ரிசல்ட் பாசிட்டிவ் ஆயிடுச்சு. அந்த முனையில் பதிலே இல்லை. கோயில் மேல சத்தம் சலசலப்பாய் கேட்டது. கணேஷ், ஹலோ ஹலோ, ஏங்க கேக்குதா? ம், கேக்குது. சரி, இப்போ உடனே வர முடியாது, நாளைக்கு மதியம் சாப்பிட்டுட்டு கிளம்புவேன். எதுவா இருந்தாலும் நேர்ல பேசிக்கலாம், நீ வீட்டுக்கு போ, வச்சிடவா? போனை அணைத்து கைப்பையில் போட்டு வண்டியின் முன்புற கொக்கியில் மாட்டிவிட்டு ஸ்கூட்டியை கிளப்பி வழக்கம் போல் வேகமெடுத்தவள் உடன் நிதானப்பட்டு காரணமில்லாமல் மெதுவாக்கினாள். நினைவுகள் எதிலோ உறைந்திருந்தது. அந்த அதிர்விலிருந்து இன்னும் அவள் மனம் மீளவில்லை. தமிழரசிக்கு நகரத்தின் மையத்திலிருந்த அரசு அலுவலகத்திலும் அவள் கணவனுக்கு 20 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் தொழிற்சாலையிலும் நிர்வாக பிரிவிலும் பணி. அவன் அப்பாவும் அம்மாவும் வசிக்கும் சொந்த கிராமத்தில் திருவிழாக்காக அவன் மட்டும் சென்றிருக்கின்றான். இருபுறமும் கொத்து கொத்தாக இளஞ்சிவப்பு அரளிப்பூக்கள் பூத்திருந்த தன் வீட்டின் முன் வண்டியை நிறுத்திவிட்டு அதிலே கொஞ்ச நேரம் அமர்ந்திருந்தாள். பக்கத்தில் ரயில் போகும் சத்தம் தடதடவென கேட்டது. நகரத்திலிருந்து 2 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள புறநகர் பகுதி அது. அங்கொன்றும் இங்கொன்றுமாக இப்போதுதான் வீடுகள் முளைக்கின்றன. வீட்டுக்குள்ளே அம்மா ஏதோ திட்டும் சத்தம் கேட்டது. பெருமூச்சு விட்டு வண்டியை விட்டு இறங்கி பெரிய கேட்டை திறந்து உள்ளே ஏற்றி நிறுத்தினாள்.
கதவை திறந்து உள்ளே நுழைந்தபோது அம்மா மகன் நிதேஷனை பற்றி ஏதோ புகார் சொன்னாள். தலையசைத்துக் கொண்டு படுக்கை அறைக்குள் நுழைந்தவள் கதவை சாத்திவிட்டு படுக்கையிலே கவனமாய் ஒருங்களித்து படுத்தாள். பக்கவாட்டில் கண்ணீர் கசிந்து கொஞ்சம் கொஞ்சமாய் அதிகமானது. மெல்ல முதுகு குலங்க சப்தம் இல்லாமல் அழுதாள். திடீரென்று யாருமே இல்லாமல் அனாதையாகிவிட்டது போல் ஒரு உணர்வு. அரை மணி நேரமாக அப்படியே படுத்திருந்தவள் எழுந்தபோது மனம் கொஞ்சம் தெளிந்திருந்த மாதிரி இருந்தது. முகத்தை கழுவிக்கொண்டு அழுகையின் அடையாளங்களை மறைத்தவாறு கூடத்துக்கு வந்தாள். தோட்டத்து கதவும் தெருப்பக்க வாசலும் திறந்திருக்க கூடத்தில் பளிரென்று வெளிச்சத்துடன் இதமான காற்றும் இருந்தது. கீழே உட்கார்ந்ததும் வழக்கம் போல் வேகமாய் வந்து மேலே விழ வந்த மகனை பிடித்து மடியில் அமர்த்தி கொண்டாள். அவன் இந்த விடுமுறை முடிந்து UKG போகிறான். பெரியவள் நிதிலா இரண்டாவது போகிறாள். கார்ட்டூன் பார்த்து கொண்டிருந்த மகள் வந்து அம்மா என்று கழுத்தை கட்டி கொண்டாள். என்னம்மா அழுதீங்களா என்று முகத்தை வளைத்து பார்த்து காதருகில் கேட்டது. இல்லடா பட்டு, சும்மா தலைவலி என்று புன்னகையோடு கையை பிடித்து இழுத்து பக்கத்தில் அமர வைத்து சுவரில் சாய்த்து கொண்டாள். அம்மா ஒரு பெரிய முட்கள் சூழ்ந்த அன்னாசி பழத்தையும் கத்தியையும் எடுத்து கொண்டு வந்து சற்று தள்ளி அமர்ந்து செய்தித்தாளை விரித்து அதன் மேல் நறுக்கி முடித்து ஒரு தட்டில் போட்டு இவர்கள் பக்கமாக நகர்த்திவிட்டு எழுந்து சமையல் அறைக்குள் போய்விட்டாள். குழந்தைகள் ரெண்டு பேரும் கார்ட்டூனில் லயித்து போனவர்கள். இடையிடையே பழத்துண்டுகளை தின்று கொண்டிருந்தார்கள். மகன் ஒரு சின்ன துண்டை எடுத்து தமிழ் வாயில் ஊட்டினான். பற்களால் கவ்வியவள் திடீரென்று அதிர்ந்து மகனை இறக்கிவிட்டு பின்புறம் போய் துப்பிவிட்டு வந்தாள். நாளை மதியம் வரை எப்படி பொழுது போகும் என்பது புரியவில்லை. இரவு வரை மிக சோம்பலாய் படுத்திருந்தாள். 2 முறை குளியலறையில் போய் குமட்டி வாந்தி எடுத்தாள். மறுநாள் 9 மணிக்கு மேல் எழுந்தும் படுக்கையிலே கிடந்தாள் தமிழ். அம்மா வந்து 2 முறை கூப்பிட்டு போய்விட்டாள். அம்மா அப்புறம் எழுந்திருக்கேன், கொஞ்சம் உடம்புக்கு முடியல என்று முணங்கினாள். இதெல்லாம் உனக்கு தேவையா என்ற தோரணையில் முகத்தை சுருக்கி கொண்டு போய்விட்டாள். அம்மாவுக்கு புரிந்திருக்கிறது. இனி விளக்கி சொல்ல வேண்டிய கவலை இல்லை. மாலை வந்த கணேஷ் உள்ளே துணிகளை மடித்துக் கொண்டிருந்தவளை வந்து பார்க்கவும் இல்லை, அவளை தேடவும் இல்லை. மாமியாரிடம் காப்பி கேட்டு வாங்கி தொலைக்காட்சி பார்த்து கொண்டே ரசித்து குடித்தான். பின் சாவகாசமாக உள்ளே வந்தவன் படுக்கையின் மேல் அமர்ந்தவாறு கேட்டான், அப்புறம் என்ன சொல்லு? என்ன சொல்றது, ரிசல்ட்டு பாசிட்டிவ் ஆயிடுச்சு. உடம்பு ரொம்ப அசதியா இருக்கு. 2 முறை வாந்தி எடுத்தேன். நிச்சயமா அதுதான். இப்போ என்ன பண்றதுன்னு தான் தெரியல. சரி கிளம்பு, டாக்டரை பார்த்து விடலாம் என்றான். கிளினிக்கில் அதிக நேரம் காத்திருக்கவில்லை. 15 நிமிடத்தில் உள்ளே அழைக்கப்பட்டார்கள். டாக்டர் அம்மா பெரிய புன்னகையோடு, தமிழ் எப்படி இருக்க, உட்காரு, உடம்புக்கு என்ன பண்ணுது கேட்டவாறு இடது கையை பிடித்து நாடி பார்த்தாள். மேம், டெஸ்ட் தள்ளி போயிருக்கு என்றவாறு ரிசல்ட் கவரை மேஜை மேல் வைத்தாள். டாக்டர் சீரியஸான முகத்தோடு பிரித்து பார்த்து வைத்துவிட்டு கணேஷ் பக்கம் திரும்பி, என்ன பண்ண போறீங்க என்று கேட்டாள். கணேஷ் கொஞ்சம் தயக்கத்தோடு மெதுவான குரலில், உங்களுக்கே தெரியும், அன்னைக்கு இவளுக்கு ப்ரெஷர் அதிகமாகாம இருந்திருந்தா அப்பவே ஆப்ரேஷன் முடிச்சிருக்கலாம். இப்போ அப்போன்னு விட்டாச்சு. இது வேணாம் மேடம், மெடிசன் கொடுத்துடுங்க. அது மட்டும் இல்ல, ஏற்கனவே 2 குழந்தைங்க இருக்காங்க. சொல்லி முடித்த போது எதிர்பாராத பதில் தான் என்றாலும் சுவரில் தொங்கிக் கொண்டிருந்த மருந்து கம்பெனி விளம்பர நாட்காட்டி கொழுமொழுன்னு குழந்தைய வெறித்து பார்த்து கொண்டிருந்த தமிழரசிக்கு உள்ளே மழுகென்று ஏதோ முறிந்த மாதிரி இருந்தது. அவ்வளோ கஷ்டத்திலும் 4 குழந்தைகளை பெற்று வளர்த்த அம்மாவையும் 8 பேரோடு 9ஆய் பிறந்த அப்பாவையும் நினைத்து கொண்டாள். என்ன சொல்ற தமிழ்? சரிங்க மேம், மெடிசன் எழுதி கொடுங்க என்றாள். தமிழரசின் இரண்டாவது பிரசவ கடைசி நேரத்தில் சிக்கலான கதையை கொஞ்ச நேரம் பேசி கொண்டிருந்து விட்டு டாக்டர் விடை கொடுத்தார். டாக்டர் சொன்னபோது இரவு உணவுக்கு பின் மாத்திரையை எடுத்தாள். கொஞ்சம் பெரிய அளவில் அழுக்கான நிறத்தில் இருந்தது. நீரூற்றி விழுங்கிய போது மாத்திரை உள்ளே பயணிப்பதை உணர்ந்தாள். குழந்தைகள் உறங்கியிருக்க குளியலறைக்கு போய் பாதுகாப்புடன் திரும்பினாள். படுக்கறை மூலையில் தரையில் சின்ன தலையணையோடு படுத்தவளுக்கு அரை மணி நேரத்துக்கு வலி சுரீர் என்று அடி வயிற்றில் ஆரம்பித்தது. கொஞ்சம் கொஞ்சமாய் வயிறு முழுக்க பரவி வலி தீவிரமானது. ஒரு வழியா உயிர் பதியன் பிடுங்கப்பட்டதை உணர்ந்தாள். மிக அடர்த்தியான உயிர் துணுக்குகள் வெளியேறத் தொடங்கியது. வலி உயிரை பிடுங்கியது. உட்காரவோ படுக்கவோ இயலாத இருப்பு. திடீரென்று யாருமற்று அனாதையாகிவிட்டது போல் ஒரு உணர்வு. இறந்து போன அப்பாவை நினைத்து கொண்டாள். தமிழ் தமிழ் என்று தொடர்ச்சியாக அழைத்து அழுத்து கொண்டு வரும்போது உன் பேரை சொல்லி பார்த்தேம்மா, அமிழ் அமிழ்துன்னு வருது என்று சொல்லி சிரித்து அணைத்து கொண்ட அப்பா. தமிழ் மொழி மேல் தீராத காதலால் கூரை வீட்டில் உடைந்த மர அலமாரி முழுக்க புத்தகங்களாய் அடுக்கி வைத்திருந்த அப்பா. எப்போதாவது அந்திப்பொழுதில் எளிதான பழைய சங்க பாடல்களை சொல்லி தேன் சுவைப்பது போல் தமிழ் சுவைக்க தந்த அப்பா. எந்த தவற்றையும் நேருக்கு நேர் சுட்டி காட்டும் வலிமையும் ஊட்டிய அப்பா கண் முன் நின்றார். இருட்டில் எழுந்து சுவரில் சாய்ந்து அமர்ந்து சின்ன சத்தத்தோடு பா என்று அழுதாள். கணேஷ் தூக்கம் கலைக்கப்பட்டு பச்சென்று அலுப்போடு தலையை மட்டும் தூக்கி பார்த்தான். படு, காலையில சரியாயிடும் சொல்லிவிட்டு திரும்பி படுத்தான். கல்லூரி காலத்தில் சிசு கொலைக்கும் கருகலைப்புக்கும் எதிரான பேச்சும் எழுத்தும் நினைவுக்குள் உறுத்தின. எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்று உறுதி கொண்டாலோ அப்படியெல்லாம் இப்போது இல்லை. எதுவெல்லாம் தன் வாழ்வில் நடக்கக்கூடாது என்று இருந்தாலோ அதுவெல்லாம் நடக்கிறது. முடிவெடுக்கும் இடத்தில் அவனும் செயல்படுத்தும் இடத்தில் இவளும் உழண்டு கொண்டிருப்பதன் மன உளைச்சல் எப்போதாவது சண்டையின் போது சின்னதாய் பெருமலாய் மட்டுமே வெளிப்படுகிறது. எதிர்த்து பேசி என்னவாக போகிறது? தான் நினைத்தபடி இப்போது தான் எதுவாகவும் இல்லை என்ற நினைவே சுய இரக்கத்தை கூடுதலாக்குகிறது. விடியும் வரை வலியில் புரண்டு புரண்டு படுத்தாள். பல முறை பாத்ரூம் போய் வந்தாள். அயற்சியில் 3 மணிக்கு மேல் தூங்கினாள். 6 மணிக்கு அணிந்திருந்த இரவு ஆடையில் பிசு பிசுப்பில் கண் விழித்தவள் தடுமாறி எழுந்து குளியறைக்கு சென்றாள். கண்களை மெல்ல திறந்த கணேஷ் சின்ன முகசுளிப்புடன் திரும்பி படுத்தான். 4 நாட்கள் வலியும் வேதனையும் படாத பாடுபடுத்தியது.
சனி ஞாயிற்றுடன் 2 நாட்கள் சேர்த்து விடுமுறை எடுத்தாகிவிட்டது. குழந்தைகளை பார்க்க பார்க்க மெல்ல மனதின் கணம் குறைய தொடங்கியது. 10 நாட்களில் வேகமாக வீட்டு வேலைகளை செய்யவும் வேலைக்கு ஓடவுமாய் பழைய மாதிரி மனதும் உடலும் குணமாகி இருந்தது. அன்று காலையில் சமையலறைக்குள் இருந்து காப்பியோடும் எழும்பும்போது அதிசயமாக புன்னகையோடு கை கொடுத்தான். புருவம் சுருக்கி பார்த்ததில் 7வது ஆண்டு மணநாள் வாழ்த்துக்கள் சொன்னான். நினைக்கவில்லையா என்று கேட்டாள். ம் என்ற வறட்சியாக புன்னகைத்தாள். இந்த பிரச்சனையில் மணநாள் மறந்து விட்டிருக்கிறது. பிள்ளைகள் எழுந்ததும் அவன் சொல்லிவிட இரண்டும் அம்மாவை தேடிக்கொண்டு வந்து வாழ்த்துக்கள் சொல்ல மாலை சற்று முன்னதாகவே வீட்டடைந்து பிள்ளைகளோடு கிளம்பி பீச்சுக்கு போனார்கள். பிள்ளைகள் அவனோடு சுற்றி கொண்டிருக்க அலைகளை வெறித்து பார்த்து கொண்டிருந்தாள். வெளியிலே சாப்பிட்டு வந்து படுக்கும்போது மணி 10க்கு மேலாகிவிட்டது. குழந்தைகள் ஆழ்ந்த உறக்கத்துக்கு போன பின் கணேஷ் சந்தோஷமாக ஏதோ பேசி கொண்டிருந்தான். இவர்கள் கல்யாணத்தில் கணேஷ் அம்மா மயங்கி விழுந்ததை, கல்யாணத்தன்று மதியம் இருவரும் சாப்பிட மறந்து பின் தாமதமாக வெறும் சோறும் அடிரசமும் அப்பளத்துடன் சாப்பிட்டதை, வரவேற்பில் இவள் மாமன் மகள் நடனம் ஆடியதை, கல்யாணத்துக்கு எதிர்பாராம வந்தவர்கள் எதிர்பார்த்தும் வராதவர்கள் என உள்ளே மெல்லிய படம் ஓட திருமணம் பற்றி பேசி கொண்டிருந்தான். இடையிடையே ம் ம் என்று கேட்டுக்கொண்டும் சின்னதாய் பதில் சொல்லி கொண்டிருந்தாள். ஒரு கட்டத்தில் பேச்சு நின்று போனது. அயர்வாக உறங்க தலைப்பட்டவளை அணைத்து புரட்டிய போது தமிழரசிக்கு துக்கம் கலண்டது. அவன் கையை பிடித்து விசிறிவிட்டு கட்டிலை விட்டு கீழே இறங்கி படுத்தாள். அதே மூலையில் கண்களை இறுக்கமாக மூடிக்கொண்டாள். அறை இப்போது சிறு சலனமின்றி அடர்ந்த இருளில் இருந்தது. அம்மா சின்ன முனங்கள் மெல்லிய குரலில் எங்கோ ஆழத்திலிருந்து கேட்டது. பிள்ளைகள் பக்கமிருந்து சத்தம் வந்ததாக தெரியவில்லை. அடிவயிற்றை கைகளால் பொத்திக்கொண்டு சுருண்டு படுத்தாள். சுவரில் ஒளிரும் சிவப்பு ஒளியோடு டிஜிட்டல் கடிகாரம் விடியும் வரை இவளை உற்று பார்த்து கொண்டிருந்தது.